ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நான் வரலட்சுமி விரதம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிற கதையை பத்தி சொல்ல போறேன். ஒரு காலத்துல சௌராஷ்டிர நாட்டு மன்னன் பத்ர சர்மா வந்து விஷ்ணு பக்தனா இருந்திருக்காரு. அவரோட மனைவியோட பேரு சந்திரிகா. அவங்க வந்து விஷ்ணு கோயில்ல எல்லாருக்கும் தானம் பண்றதுல நல்லவங்களாவும் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு கோவம்னா என்னன்னே சின்ன வயசுல இருந்து தெரியாது. அவங்களுக்கு ஏழு ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் குழந்தையும் இருக்காங்க. அந்த பெண் குழந்தையோட பேரு சியாமா. சந்திரிகா விஷ்ணு பகவான் மேல வச்சிருந்த பக்தியினால மகாலட்சுமி மகிழ்ச்சியுற்று அவங்களுக்கு ஆசிர்வாதம் வழங்குறதுக்காக அரண்மனையின் அந்தப்புறத்திற்கு போய் சந்திரிகாவை சந்திக்கிறாங்க. வயிறு நிறைய உணவு உண்டு விட்டு வெற்றிலை பாக்கு போட்டு கொண்டு சந்திரிகா அமர்ந்திருந்தாள். அப்பொழுது அங்கு சென்று மகாலட்சுமி தாயாரிடம் சந்திரிகா, அம்மா நீங்கள் யார், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டால், வெள்ளிக்கிழமை துவாதசி திதியன்று மகாலட்சுமி தாயார் ஒரு சுமங்கலி பெண் அவதாரம் எடுத்துக்கொண்டு அவளிடம் இவ்வாறு கூறினாள். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி அவதரித்த இந்த நாளன்று வயிறு நிறைய உணவு உண்டுவிட்டு இப்படி தாம்பூலம் தரித்து கொண்டிருப்பது சரியா என்று கேட்டாள். ஒரு சாதாரண பெண் தன்னை இப்படி இழிவாக பேசுவதா என்று நினைத்து சந்திரிகா மகாலட்சுமி தாயாரை அறைந்து விட்டாள். பிறகு மகாலட்சுமி தாயார் அழுது கொண்டே அந்த புறத்தை விட்டு வெளியேறினாள். அப்பொழுது அவள் வழியில் செல்லும் பொழுது சந்திரிகாவின் மகள் சியாமாவை சந்தித்தாள். அப்பொழுது ஷியாமா, அம்மா நீங்கள் ஏன் அழுது கொண்டிருக்கின்றீர்கள் என்று கேட்டாள். அதற்கு மகாலட்சுமி தாயார், உனது தாயார் என்னை அறைந்து விட்டார். உனது தாயாரை நான் நல்வழிப்படுத்த முயன்றேன். அதற்கு காரணமாகத்தான் அவள் என்னை அறைந்து விட்டாள் என்று கூறினார். அப்பொழுது சந்திரிகா, தாயே நீங்கள் எனது தாயிடம் கூற வந்ததை என்னிடம் கூறுங்கள் என்று கேட்டாள். அதற்கு மகாலட்சுமி தாயார் வரலட்சுமி விரதத்தை எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றி ஷியாமாவிடம் கூறினாள். அன்றிலிருந்து வெள்ளிக்கிழமை தவறாமல் ஷியாமா இந்த பூஜையை அனுசரித்து வந்தாள். பிறகு ஷியாமாவிற்கு திருமணமாகி அவர் அவளது கணவன் இல்லத்திற்கு சென்றாள். அங்கும் வெள்ளிக்கிழமை பூஜையை அனுசரித்து வந்தாள். இதனால் ஷியாமாவும் அவளது கணவரும் மிக செல்வத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்ந்து வந்தனர்.
ஆனால் ஷியாமாவின் தாய் மற்றும் தந்தையாரின் நாடும் செல்வமும் பறிபோனது. இதனை அறிந்த ஷியாமா ஒரு சேவகனின் உதவி மூலம் உணவு கொடுத்து வந்தாள் அவரது தாய் மற்றும் தந்தைக்கு. சிறிது வருடங்களுக்கு பிறகு ஷியாமா தனது தாய் தந்தையாருக்கு ஓர் பானை முழுக்க முழுக்க தங்க காசுகளை கொண்டு சென்று கொடுத்தாள். பின்னர் இதை வைத்துக்கொண்டு நீங்கள் மகிழ்ச்சியாக வாழுங்கள் என்று கூறினாள். அவள் சென்ற பிறகு அவர்கள் அதை திறந்து பார்க்கும் பொழுது கரிக்கட்டிகள் இருந்தது. இதை பற்றி ஷியாமாவிடம் கூறினர். ஷியாமா அவர்களிடம் நீங்கள் வரலட்சுமி பூஜையை தொடங்குங்கள், உங்களது வறுமை நீக்கும் என்று கூறினாள். பின்னர் அவர்களது தாய் தந்தை வரலட்சுமி பூஜையை தொடங்கியவுடன் அவர்களது செல்வமும் நாட்டும் திரும்பவும் பெற்றுக்கொண்டனர். அதன் பிறகு அவர்கள் எல்லா நலமும் சந்தோஷமும் பெற்று வாழ்ந்தனர். நாமும் இதைப்போல் வெள்ளிக்கிழமை தினத்தில் வரலட்சுமி தினத்திலும் இதை கடைபிடித்து எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வோம். டாடா பாய் பாய். அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். உங்களோட வி எஸ் ஸ்நேகன், பெரிய வேட்டுவாளையம், பெருந்துறை வட்டம், ஈரோடு மாவட்டம்.